இப்போ பலாக்கொட்டை சுக்காவுக்கு மசாலா வறுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ரெண்டே ரெண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பிரிஞ்சி இலையும் போட்டு இது கூட ரெண்டே ரெண்டு கிராம்பும் போட்டு வெறும் சட்டியில் வறுத்துக்கலாம். அடுப்பை சிம் பண்ணி இது கூட ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாயும் கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு அடுப்பு சிம்மிலேயே நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இது ஒரு தட்டில் எடுத்து கொட்டி நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக சோம்பு, ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்குறதுக்குள்ளே நம்ம இஞ்சி பூண்டு அரைச்சிக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பத்து போல் பூண்டு. இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா ப பலாக்கொட்டை கேஸு, அதனால் கொஞ்சம் இஞ்சி பூண்டு அதிகமாக சேர்த்துக்கோங்க. இதை பவுட்ரு பண்ணிவிட்டு தட்டில் எடுத்து கொட்டிட்டு அதுலேயே நான் இஞ்சி பூண்டு அரைச்சிட்டு இப்போ வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அதை அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டையும் போட்டுக்கலாம். போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா அதோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இது கூட கடைசி கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற பவுட்ரு எல்லாத்தையுமே எடுத்து போட்டுருங்க. அதுக்கு அளவாக தான் எடுத்து நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை ஒரு கலந்து கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளியும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த தக்காளியும் மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா தக்காளியும் நல்லா குழைவாக வேகணும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். பலாக்கொட்டையிலேயும் உப்பு போட்டிருக்கு, அதனால் இந்த கிரேவிக்கு அளவு உப்பு போட்டு நல்லா சிம்மிலேயே மூடி வச்சிடுங்க. அப்படியே வதங்கட்டும். பலாக்கொட்டையும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்தளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி உப்பு போட்டு வேக வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், மசாலாவும் நல்லா வதங்கிருச்சு. தக்காளியை நல்லா கரண்டி எடுத்து அப்படியே நல்லா கல இது விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா குழைவாகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ வேக வச்ச பலாக்கொட்டையை எடுத்து போட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுடுங்க. இப்போ அப்படியே மூடி போட்டு சிம் பண்ணி அப்படியே கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு போடுங்க. ஒரு கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு அப்படியே சிம்மிலேயே நல்லா வேகட்டும். அந்த மசாலா வந்து பலாக்கொட்டையில் பிடிக்கணும். அது வரைக்கும் நல்லா வேக வச்சு மூடி போட்டு அப்படியே வேக வச்சு இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம திறந்து வச்சு அப்படியே நல்லா கலந்து விட்டுட்ருக்கணும். அப்பப்போ கலந்து விட்டுக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதனால் அப்பப்போ கலந்துட்டு இது கடைசியாக ஒரு கால் ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், கொஞ்சமாக லாஸ்ட்டில் அப்படி தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா சுருளை வதக்கிக்கலாம். இப்போ திறந்து வச்சுட்டு இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லி இலை போட்டு நல்லா அப்படியே சுருளை வதக்கிக்கங்க. கடைசியாக இந்த அளவுக்கு நல்லா சுருளை வதக்கி கடைசியாக கொஞ்சமாக ஒரு பிஞ்சு கரம் மசாலா அப்படி போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இது வந்து நான்வெஜ்ஜு சாப்பிடாதவங்களுக்கு சூப்பரான ஒரு நான்வெஜ்ஜு சாப்பிட்ட டேஸ்ட்டில் இருக்கும். இது சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். ரசம் வச்சுட்டு சைடிஷாக வச்சிங்கனாலும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், சுக்கா நல்லா ரெடி ஆயிடுச்சு. மசாலாவோடு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சாப்பிட சூப்பராக இருக்கும். இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.